ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனினிய சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர. என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய கருணைக்கடல் கருணாமூர்த்தி 68வது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு, பறவைகளின் வேடந்தாங்களைப் போல மனிதர்களின் வேடந்தாங்களாக இருக்கக்கூடிய சரணாலயத்து சங்கரரை வணங்கி எல்லாம் வல்ல பெரியவர் திருவடியை போற்றி உங்களை இந்த தொடரில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. கருணைக்கடல் காஞ்சி மகான் திருப்படத்தின் முன்பு நின்று கதறி கண்ணீர் விட்ட அயல்நாட்டு தம்பதியர். ஆன்மீக அன்பர்களே, இந்த தொடரினுடைய நோக்கமே அடுத்த தலைமுறைக்கு மகா பெரியவருடைய சிறப்பு, பெருமை, அவருடைய நீதி போதனை, அவருடைய வாழ்வியல் கருத்து சேர வேண்டும் என்பதுதான். அந்த வகையில் இந்த தொடரில் பல பெரிய மனிதர்களுக்கும் பெரியவாவுக்கும் உள்ள தொடர்பு, இன்றைக்கு தேனம்பாக்கத்தை கம்பீரமாக நிர்வகிக்கக்கூடிய துக்ளக்காசிரியர் திரு குருமூர்த்தி அவர்களுடைய சிறப்பு, வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் பெரியவரை பற்றி சொன்னது, பத்மா சுப்பிரமணியன் அவர்கள் பெரியவரை பற்றி நினைவு கூர்ந்தது, MS அம்மா, விக்கு விநாயகராம், சீர்காழி சிவசிதம்பரம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காமராஜ் மடத்துக்கு சென்றது, பல்வேறு தலைவர்கள் இந்திரா காந்திக்கு அருள் பாடித்தது என்று பல செய்திகளை நாம் செவிமடுத்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் ஆனந்த விகடன் என்கின்ற புகழ்வாய்ந்த பத்திரிகையில் ஆசிரியராக பணியாற்றிய திரு மணியன் அவர்கள் பிற்காலத்தில் தனி பத்திரிகை தொடங்குகின்றார். அதன் பெயர் இதயம் பேசுகிறது. அதனால்தான் அவருக்கு இதயம் பேசுகிறது மணியன் என்று. பெரியவா மீது பித்தராக இருந்தவர், பெரியவருடைய பரம பக்தர். எந்த அயல்நாடுகளுக்கு சென்றாலும் கூட ஒரு கையடக்க புகைப்படத்தையாவது பெரியவா படத்தை எடுத்து மேஜை மீது வைத்து அதை வணங்குவது என்பது அவருடைய வாடிக்கையான செயல். ஒருமுறை அயல்நாட்டு பயணம் மேற்கொள்கின்றார் இதயம் பேசுகிறது மணியன். இதை அப்படியே நம்முடைய ஜனகராஜ் என்கின்ற எழுத்தாளர் ஜெகத்குரு என்கின்ற புத்தகத்தில் வானதி பதிப்பகத்தின் மூலம் பதிவு செய்ததை குறிப்பெடுத்து அப்படியே சொல்கின்றேன். ஒரு இல்லத்தில் தங்கியிருக்கிறார் அயல்நாட்டில். அந்த படத்தை வைத்து காலையிலே குளித்துவிட்டு வணங்கியதான் பிறகு அன்றாட பணிகளை மேற்கொள்கின்றார். அந்த தங்க வைக்கப்பட்ட வீட்டை சேர்ந்த தம்பதியர் இந்த புகைப்படத்தை பார்த்து விட்டார்கள். ஏதோ யாரோ அப்படின்னு நினச்சிட்டு பேசாமல் இருந்தாங்க. 2 நாள் 3 நாள் 4வது நாள் டக்குன்னு பிடிச்சிட்டாங்க. ஐயா, இவர் யார்? இவர் ஒரு பீடாதிபதி. எப்படி இருப்பார்? ஆதிசங்கரர் மரபை சொல்லி 68வது பீடாதி வரைக்கும் உள்ள கதை சுருக்கத்தை சொல்லி, மகாபெரியவருடைய அதிசயங்கள் அற்புதங்களை சொல்லி, அவருடைய மனமுருகி அவரை வேண்டினா கைமேல் பலன் கிடைக்கும். எங்களுக்கு பெரிய குலகுரு மாதிரி, இஷ்ட தெய்வம் மாதிரி எல்லா விஷயத்தையும் இதயம் பேசிய மணிகன் கொட்டி தீர்த்துட்டார். இதை கேட்ட தம்பதியர் ஒரு வார்த்தை திருப்பியும் கேட்டாங்க, அவரை வேண்டினா காரியம் ஜெயமாகுமா, நினச்சது நடக்குமா? மணிகன் ஒத்த வார்த்தையில் சொன்னார், ஃபெய்த்தோட, நம்பிக்கையோட, உள்ளம் உருகி உண்மையோட வேண்டினா நடக்கும். எப்படி? ஃபெய்த்தோட, நம்பிக்கையோட, உள்ளம் உருகி உண்மையாக வேண்டினா. அப்படியா? நீங்கள் நம்ப மாட்டீங்க, 2 நாள் இந்த கணவனும் மனைவியும் காலைல குளிச்சுட்டோன்னு அந்த அறையில் வந்து அந்த திருப்படத்தின் முன்பு, யார்? காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் 68வது பீடாதிபதியினுடைய திருவுருவ படத்தின் முன்பு கைகூப்பி மனமுருகி கண்ணீர் சிந்தி 2 நாள் வழிபாடு. 3வது நாள் அந்த அயல்நாட்டு தம்பதியர் வீட்டில் இருந்த ஒரு டெலிஃபோன் மணி ஓசை ஒலிக்கிறது. எடுத்து பேசினா கணவனும் மனைவி மாற்றி மாற்றி இந்த திரிசூல படத்தில் சிவாஜியும் அந்த நடிகையும் பேசிப்பாங்களே அந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. அழுகுரல். இதை பார்க்குற இதயம் பேசுகிறது மனிதனுக்கு ஒரே துடிப்பு, இதய துடிப்பு அதிகமாகிறது. என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் டெலிஃபோனை வச்சோன்னே அந்த வீட்டு மனிதர் சொன்னார், ஐயா எங்களுக்கு ஒரே ஒரு பிள்ளை, எந்த செல்வத்திலும் குறைபாடு இல்லை, ஏதோ ஒரு கருத்து முரண்பாடுனால அவன் வீட்டை விட்டு போய் கிட்டத்தட்ட 1.5 வருஷமாச்சு. அவனை தேடாத இடமில்லை, சொல்லாத பெரிய மனிதர்கள் இல்லை, பண்ணாத விளம்பரம் இல்லை, எதுவுமே நடக்கலை. நீங்கள் 4 நாள் எங்கள் வீட்டில் தங்கி சிறப்பு விருந்தினராக அவங்களுக்கு உபச்சாரம் பண்ணும்போது நீங்கள் இந்த வழிபாடு செஞ்சதை பார்த்தோம், அதான் யாருன்னு கேட்டோம், நீங்கள் சொன்னீங்க. சரி இவர்கிட்டையும் வேண்டி வைப்போமே அப்படின்னு மனமுருகி 2 நாள் வேண்டினோம். 3வது நாள் எங்களுக்கு தொலைபேசி, அப்பா நான் வெளிநாட்டுக்கு போயிருந்தவன் திருப்பி வந்துட்டேன், நான் இங்கேயே வந்துட்டேன், எனக்கு மனமாச்சரியம்லாம் ஒன்றும் இல்லை, நாளைக்குள்ளே நான் வீடு வந்து சேருவேன்னு 1.5 வருஷமாக நாங்கள் தேடி நாடி ஓடிக்கிட்டு இருந்த புள்ள அவனா குரல் எடுத்து பேசுகிறான்னு சொன்னால் எங்களுக்கு இதை விட இறைவன் என்பது மனித ரூபா அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னமே எங்களுக்கு கண்கண்ட கலியுக தெய்வம் இந்த பெரியவாதான்னு அந்த திருவடியை தொழுது புகைப்படத்தை வணங்கினார்களாம். படத்திற்குள் நின்று பல்வேறு பாடம் நடத்திய பக்தர்களின் கருணை கடலாக விளங்கியவர் நம் கருணை கடல் காஞ்சி மகான். இது போன்ற செய்தியோடு நாளை சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.